வணக்கம். பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட இருக்கும் திரு எம். விநாயகம் அவர்கள் உலகிலேயே சிறந்த பதவியாக சொல்லப்படும் தேசத்தையும் தேச மக்களையும் பாதுகாக்கக்கூடிய இந்திய இராணுவ பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர். இவர் எந்த லஞ்சமும் கொடுக்காமலும் பெறாமலும் இந்திய இராணுவ பணியில் பணிபுரிந்தவர் என்பதால் தன் தொகுதி மக்களை லஞ்சம் கொடுக்கவோ வாங்கவோ இல்லாமல் கொடிக்காத்த திருப்பூர் குமரன் போன்று சிறந்த கொள்கைகளை உடையவர். பொள்ளாச்சி தொகுதியை சிறந்த தொகுதியாக கொண்டு வருவதில் முனைப்பு காட்டுபவர். பொள்ளாச்சி தொகுதியில் முதல் வாக்குறுதியாக ஊழல் இல்லாத தொகுதியாக மாற்றுவது. இரண்டாவது, ஆண்டிற்கு குறைந்தபட்சம் இளநிலை மற்றும் முதுகலை கல்வி பயிலும் சுமார் 3000 மாணவ மாணவிகளின் கல்வி செலவை சொந்த செலவில் ஏற்பது. ஆண்டிற்கு குறைந்தபட்சம் சுமார் 1500 பேருக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் அரசு மற்றும் தனியார் துறையில் கையூட்டு பெறாமல் வேலை வாங்கி தரப்படுவது. உலக மகளிர் தினமான மார்ச் 8ஆம் தேதியும் தேசிய மகளிர் தினமான பிப்ரவரி 13ஆம் தேதி அன்றும் ஒவ்வொரு வருடமும் பொள்ளாச்சி தொகுதி மக்கள் அனைவருக்கும் மகளிரை கௌரவிக்கும் விதத்தில் அசைவ உணவு விருந்து 3 வேளையும் வழங்கப்படும். ஐந்தாவது, தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் மட்டுமே இலவச பேருந்து பயன்படுத்துகின்றனர். இனி பொள்ளாச்சி தொகுதியில் மட்டும் ஆண்களும் இலவச பேருந்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை அறிமுகம் செய்வது. பொள்ளாச்சி தொகுதியில் உள்ள மக்களுக்கு அனைத்து விதமான மருத்துவ சிகிச்சைகளும் இலவசமாக கிடைக்கச் செய்வது. பொள்ளாச்சி தொகுதி மக்கள் பத்திரிகைகள் மூலமாகவோ ஊடகம் மூலமாகவோ விண்ணப்பங்கள் மூலமாகவோ கைபேசி மூலமாகவோ தொலைக்காட்சி ஊடகங்கள் மூலமாகவோ பொள்ளாச்சி தொகுதியின் குறைகளையும் கோரிக்கைகளையும் சொல்லப்படுமாயின் அதை உடனடியாக நிறைவேற்றி சரி செய்து தரப்படும். பொள்ளாச்சி தொகுதி மக்களுக்கு மட்டும் இலவச டோல்கேட் பயண வசதி செய்து தரப்படும். பொள்ளாச்சி தொகுதியில் மத்திய வரியும் மாநில வரியான சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி சலுகை அளிக்கப்படும். பொள்ளாச்சி தொகுதியில் சிறு குறு தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க சலுகை அளிப்பது. பொள்ளாச்சி தொகுதியில் விவசாயிகளுக்கு இலவசமாக இடுபொருள் முதல் விதைப்பொருள் கிடைக்கச் செய்வது. 12வது, பொள்ளாச்சி தொகுதி முழுவதும் வாழ்வுரிமை பிறப்புரிமையான வணிக வரி, சாலை வரி, நிலவரி, வீட்டு வரி, மின்சார கட்டணம், குடிநீர் வரி, சொத்து வரி, தொழில் வரி கட்டணத்தை மொத்தமாக ஏற்பது. 13, எந்த ஒரு அரசு சார்ந்த வேலைக்கும் லஞ்சம் கொடுப்பதையோ லஞ்சம் வாங்குவதையோ முற்றிலும் ஒழிப்பது. 14வது, அத்துமீறல், அவசரம், அநீதிகளை உடனடியாக எம்பியே நேரடியாக, அதாவது எம்பியிடமே நேரடியாக சொல்ல வேண்டும் என்று விருப்பப்படுபவர்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பகிரப்படும். 15வது, சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் எந்த நடவடிக்கைக்கும் பாரபட்சமே பார்க்காமல் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். 16வது, பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு முற்றிலும் சீர் செய்யப்படும். 17வது, பெண் தொழில் முனைவோர்களுக்கு முதல் அங்கீகாரமும் உதவியும் மானியமும் செய்து தரப்படும். 18வது, பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக சுய உதவிக் குழுக்களின் கடன் தொகை அதிகம் செய்து தரப்படும்.
கொடுக்கப்பட்டுள்ள 18 வாக்குறுதிகளும் நிச்சயம் திரு விநாயகம் அவர்கள் எம்பியாக பொள்ளாச்சி தொகுதியில் ஜெயித்தவுடன் உங்களுக்கு நிறைவேற்றப்படும். பொள்ளாச்சி மக்களாகிய உங்களுக்கு நிச்சயம் நிறைவேற்றப்படும். இதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. 20வது வாக்குறுதியாக இன்னொன்றையும் சேர்த்து கொள்ளலாம். பொள்ளாச்சி தொகுதி மக்களாகிய உங்களுக்கு வருடம் ஒரு முறை எம்பியின் தனி நிதியிலிருந்து உங்களுக்கு ஆன்மீக பயணம் செல்வதற்கு ஏற்பாடு செய்து தரப்படும். இவை அனைத்தையும் நிறைவேற்ற பொள்ளாச்சி மக்களாகிய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட இருக்கும் திரு எம் விநாயகம் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை வெற்றி சின்னமாக வாக்களித்து திரு விநாயகம் அவர்களை வெற்றி பெறச் செய்தால் மேற்கூறிய 20 கோரிக்கைகளும் 20ம் உடனடியாக நிறைவேற்றம் செய்யப்படும். வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு ஏமாற்றுவதற்கு இவர் அரசியல்வாதி அல்ல, இந்திய இராணுவத்தில் நேர்மையாக பணிபுரிந்த அதிகாரி. அதனால் சொன்ன வாக்குகளை சொன்ன விதமே நல்லபடியாக நிறைவேற்றி தருவார் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் வேண்டாம். பொள்ளாச்சி மக்களாகிய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உங்களின் பொன்னான வாக்குகளை திரு எம் விநாயகம் அவர்களுக்கு வாக்களித்து அவரை பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தால் இனி பொள்ளாச்சி தொகுதியே மாநிலத்திலேயே முதன்மையான தொகுதியாகவும் சுகாதாரமான தொகுதியாகவும் எடுத்துக்காட்டான தொகுதியாகவும் விளங்கும். பொள்ளாச்சி தொகுதி மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள்தான். முன்னாள் ஜனாதிபதி திரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்ற ஜேசிஓவாக இருந்து பணி ஓய்வு பெற்ற திரு எம் விநாயகம் அவர்களை ஓட்டளித்து வெற்றி பெறச் செய்வது மட்டுமே உங்கள் கடமையாக இருக்க வேண்டும். பொள்ளாச்சி தொகுதியின் வெற்றி இனி பொள்ளாச்சி மக்களாகிய உங்கள் கையில். நன்றி.